ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க நம்புறோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான vlog அப்படின்னு சொல்லலாம். vlogன்றதை தாண்டி எங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட 4 வருஷம் கழிச்சு, ஆமாம் 4 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கு.
4வது வருஷம் நடக்கு. 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் நடக்கு.
ஸோ இந்த டைமில் 3 வருஷம் கழிச்சு தான் நாங்கள் வந்துட்டு மேரேஜ் ஆகி இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் அந்த விஷயம் பண்ண போகிறோம். ஸோ அப்படி என்ன ஆனந்த் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ஒரு கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகிறோங்க. பட் ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஸோ நாங்கள் போயிட்டே சொல்லணும் என்னதான் அப்படி வாங்க போகிறேன் அப்படின்றத. ஸோ நாங்கள் போயிட்டு நான் என்ன வாங்க போகிறேன் அப்படின்றத சொல்கிறேன்.
எனக்கே திடீர்னு தான் சஸ்பென்ஸாக இருந்தது.
நான் ஆக்சுவலாக வந்துட்டு ஆனால் சொல்லிட்டேன், சஸ்பென்ஸாக கடைக்கு போய் தான் நான் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் வந்துட்டு சரி ஓகே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்லிட்டேன், இந்த மாதிரி உனக்கு நான் ஒன்று இது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லிட்டாங்க.
சரி ஓகேங்க. ஸோ அப்படி என்ன வாங்கி கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டே சொல்கிறேன். ஸோ நாங்கள் போயிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்பு சாமுவேல் இருக்காங்க.
அன்பு சாமுவேல்.
ஆலியா குட்டி பார்த்தீங்கன்னா எங்கள் மைனி வீட்டில் விட்டுருக்கேன். உடனே ஆலியாவை நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்க எப்படி பண்ணிட்டீங்கன்னு ஒரு சிலர் 1-2 பேர் இருக்காங்க.
ஆமா, குறை சொல்றவங்கன்னு இருக்காங்க.
அது ஏன்னே எனக்கு தெரியல. ஸோ ஆலியாவை விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அது ஓகே தெரிஞ்சவங்க ஓகே தெரியும்.
அது எங்களோட பர்சனல்.
இப்போ இவனேனாலும் இவனை நான் விட்டுட்டு தான் போயிருப்பேன்.
இன்னுமா
பட் ஆனால் இவன் வந்துட்டு இன்னும் பச்சை குழந்தை அப்படின்றனால தான் இவனை விட்டுட்டு போகல. எல்லாம் இவனே விட்டுட்டு தான் போயிருப்பேன். ஓகேங்க, நான் கடைக்கு போயிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன்.
பாய்.
ஸோ அவ்வளோதாங்க, கிளம்பிட்டோம். ஆலியா பார்த்தீங்கன்னா எங்கள் மைனி வீட்டில் தான் உள்ளே இருக்கான். நாங்கள் மட்டும்தான் போகிறோம்.
ம் வந்துட்டா.
ஆ
ஓகே சரி வா.
அக்கா தாலி பார்க்கணுக்கா.
சரி பாருங்க, என்ன வெயிட்ல பார்க்கணும், என்ன மாடல்ல பார்க்கணும்?
சிலுவை
ஒரு 3 கிராம் வர மாதிரி சிலுவை தாளை, சிலுவை இது பண்ண கிறிஸ்டின் அந்த மாதிரி.
சிலுவை போட்டு. ஆமா, ஒன்று வச்சுக்கிறியா?
ஆ
சிவன் தானே? சிலுவையா? அது எடுத்துட்டு வரணும், எடுத்துட்டு வா.
காய்ச்சி போட்டு இதை நீ பொத்திக்கோ, சளி பிடிச்சிக்கிடும். கையை உள்ள போட்டுக்கோ.
எத்தனை கிராம்ல? 3 கிராம்
3 கிராம் வர மாதிரி. 3 கிராம் ஓகே தானே? 1 கிராம் இன்னைக்கு என்ன ரேட்டுக்கா?
7070 ரூபா.
7070. நல்லா இருக்குண்ணா.
ம்
ஒரு இதெல்லாம் பார்த்தோன்னா தோணும் எடுக்கணும்னு. அதை தனியாக வச்சுக்கோ.
இது ஒரு மாடல், இது ஒரு மாடல்.
இல்லை இந்த டைப் வேண்டாங்க்கா.
இந்த டைப் வேண்டாம். இந்த மாதிரி மாடல் மட்டுமா?
ஆமாம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு தாலி ஓகே தானே?
இது ஓகே.
எனக்கு அதான் பிடிச்சிருக்கு. அந்த மாடல் ஃபஸ்ட் மாடலும் லாஸ்ட் நாலாவது மாடலு ரெண்டுமே பிடிச்சிருக்கு.
இதுவும் நல்லா தான் இருக்கு. இதுவா
ஆமாம், ஆக்சுவலாக அந்த ரெண்டும் நல்லா இருக்கு.
பார்ப்போம்.
2.5 இல்ல 3.5.
ரெண்டு ரொம்ப குட்டியா இருக்கு.
2.5னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இது 2.5.
ஆக்சுவலாக அந்த டைப்பே வேணாங்க.
அந்த டைப் தான் வரும். நீங்க சொல்ற மாடல்னா
அந்த டைப் தான் வருமோ?
ஓஹோ, ஓ
இல்லை 3 கிராம் வந்துடும்.
ரோஸ்டுன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் எடை கூட தான் வரும்.
ஸ்டார்டிங்கே 3 கிராம் வந்துடும்.
ஸ்டார்டிங் 3 கிராம். 3 கிராம் அந்த இதுலேயே பாருங்க.
இது 3 தான், மொத்தம் 3 தான் வரும். அந்த ஒரு மாடல் தான் 2 கிராம்ல வரும்.
இது எவ்வளோ வருது இந்த ரெண்டும்?
கொடுங்க. எவ்வளோ? அதுனா 28,000 ரூபா.
இந்த 340 இது.
ம்
இது 3220.
340, 3220.
ஆமாம், ஓகே தான். இது
இது ரெண்டும் நல்லா இருக்கு. இதை விட இது நல்லா இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
இது நல்லா இருக்கு.
அது பிடிச்சிருக்கா உனக்கு?
ம், இது நல்லா இருக்கு.
இது ஒரு ஹார்டின் ஷேப்ல நல்லா இருக்கு.
27,000 ரூபா வரும்.
இது இதுவாக்கா? இதுனா?
3 தான் என்ன? இது 3,220ல 3 கலர் கூட வரும்.
ம் உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன பிடிச்சிருக்கு?
எனக்கு இது பிடிச்சிருக்கு.
அப்போ அதே எடுத்துக்கோ, அவ்வளோதானே.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு?
எனக்கு ரெண்டுமே பிடிச்சிருக்கு. ரெண்டுமே ஆனால் வாங்கி தர முடியாது.
அப்புறம்
சும்மாங்க, ஒண்ணு தானே போடணும்.
அவங்க கொடுத்தா எத்தனை நாளாக போட்டுருக்காங்க கழுத்துல.
நீங்க பாருங்க, பார்த்து சொல்லுங்க. எது இருக்கு எது இருக்கட்டும்.
ஓகே தான்க்கா, இதே எடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
எஸ்டிமேட் போடுங்க.
ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ வரும்னு என்னன்னு பார்க்குறேன்.
அது நீங்க சார்ட்ட கேட்கணும்.
அது முதலாளி சொல்லுங்க. எவ்வளோ ஃபைனல் தான்.
எனக்கு இவங்களை மாசமா இருக்கையில பார்த்த மாதிரி தான் இங்கேயே பார்த்த மாதிரி இருந்துச்சு.
27,150 ரூபா இருக்கு. முதலாளிட்ட கம்மி பண்ணிக்கிடுங்க. என்ன
ஐயோ ரேட்டு.
ஆ
ஓகேக்கா.
கேட்டு வாங்க.
ஆ அந்த கேட்டறீங்களா நீங்கள்?
ஆமாம் ஓகேக்கா. இந்தா
பேபியை வச்சுக்கிடுங்க. பொம்மை மாதிரி ஆக்கணும்.
தூங்கிட்டு இருக்காங்க.
தூங்கிட்டு இருக்கா?
ம்
அந்த இது வச்சுக்க வேண்டியதுதானே. அந்த
இருக்கு, அதை எடுத்துட்டு வரல.
அது எடுத்துட்டு வரல
என்ன பேபிக்கு சாலும் உங்க பையனாலும்
ஏ ஆலி அம்மா, ஃபஸ்ட்டு போட்ட ரேட்டு 27,150 போட்டாங்களா?
அடாடா. ஆ ஆமாம்
அது போக கொஞ்சம் ஆஃபர் பண்ணி 24,000 போட்டிருக்காங்க.
ஆமாம்.
ஓகே தானே?
ஆ சரிண்ணா, சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. நான் உங்களுக்கு இப்போ அரை மணி நேரத்தில் போட்டு விடுதாண்ணா. ஆ சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
பைத்தியங்க டாக்டர்.
இல்லை.
சரி, முடிச்சுட்டு ஆர்டர் கொடுத்துருங்க பாத்துக்கலாம். வண்டி எங்க நிக்குது? வண்டி எங்க நிக்குது?
ஓகேண்ணா, ஓகே. சரி ஓகே, thanks. Okay thanks. கண்டிப்பாக.
கண்டிப்பாண்ணே.
ஆமாம் ஓகே, அவ்வளோதான்டி. இந்தா வந்ததுக்கு ஒரு கட்டப்பை, கேலண்டரு, இந்த ஒரு மணி பர்ஸு.
ஒரு பர்ஸு அதுக்குள்ளே வச்சுங்க அந்த பில்லு.
போயிட்டு கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா வீட்டில் எனக்கு தெரிஞ்சு நான் வாங்கின முதல் தங்கம், மொத்த தங்கமா இது.
நாளைக்கு மூக்குத்தி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வாங்கி தந்த.
மூக்குத்தியெல்லாம் லிஸ்ட்லேயே சேர்க்க முடியாது இல்லாட்டி.
அடுத்து அவ்வளோதான். அடுத்து இதான் ஃபஸ்ட்டு. அப்போனா அதுக்குள்ள வைக்கண்டா, அந்த பைக்குள்ள வச்சுக்கோங்க.
இதுக்குள்ளே வைக்கணுமா? இதுக்குள்ளே வைக்காண்டாமா? இப்படி வச்சுக்கிட்டோமா?
ஓகேவா?
ஆ.
எங்கே போனாலும் ஆனால் கடைசி இந்த மஞ்சப்பை தானே.
ஆமா, மஞ்சள் பை வந்து ராசி பை.
ஓ, மஞ்சப்பை மங்களகரமாக எதனாலும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆமா, அதான் துட்டுனாலும் மஞ்சள் பையில தான் வைப்பாங்க.
சரி, இந்தாங்க, இது உங்கள் கையில் நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான்.
இந்த காலண்டர். Thank you.
இதை நான் வச்சுக்கிறேன். போமா.
ம், போமா.
ம்
அடுத்து மாட்டி எடுக்க வருவானே.
சரி அண்ணா, வரணும்.
சரி, போயிட்டு வரேண்ணா. ஆ.
ஸோ அவ்வளோதாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்துட்டு 5 மணி ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் லைஃப்பில் கல்யாணம் ஆகி நாங்கள் வாங்கின முதல் தங்கம் அப்படின்னா குட்டியூண்டியாக ஒரு தங்கம் வாங்கியிருந்தோம்.
ஃபர்ஸ்ட் டைம் முதல் மூக்குத்தி எனக்கு வாங்கி அது கூட வீடியோ போட்டு பண்ணேன். எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
ஃபஸ்ட்டு லைஃப்பில் நான் தங்கம்னு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தது அந்த மூக்குத்தி தான். வெள்ளி வாங்கி கொடுத்துருக்கேன், கொலுசு இந்த மாதிரியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன்.
அது இப்போ ரீசெண்டாக பேட்டேக்கு
பட் ஆனால் தங்கம்னு வாங்கின முதல் தங்கம் இதுதான். ஸோ ஆக்சுவலாக அந்த மூக்குத்தியை தாண்டி என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க தாலி வந்துட்டு.
ஃபர்ஸ்ட் டைம்
ஸோ கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆக போகுது, அதாவது 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் ஆயிடுச்சு.
3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் நடக்கு.
எனக்கு முதல்லேருந்தே கேட்டுருந்தேன், கல்யாணம் 2 வருஷம் ஆச்சு, எனக்கு இன்னும் தாலி வாங்கி தரல, தாலியாவது வாங்கி தாயா, தாலியா.
அது கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சேவும் என் கொலுசு போட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கணும்னு போனோம்.
எனக்கு தாலி மட்டும்
ஆனா நாங்க எடுக்கல, எங்களுக்கு தெரியாது.
அப்போ கேட்டோம், ரேட்லாம் கேட்டு வந்தோம், இது பண்ணிட்டு வந்திருந்தோம். ஆக்சுவலாக வந்துட்டு அப்போமேவும் அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடியேவும் 3 கிராம் தங்கம் வந்துட்டு 21,000 ரூபா சம்திங் வந்துச்சு.
அப்போ வந்து
இல்லை தாலிலாம் இப்போதைக்கு வாங்க முடியாதுமா, கொஞ்ச நாளைக்கு போட்டும்.
இப்போ 3 கிராம் பார்த்தோம், 4 கிராம் பார்த்தோம்.
3 கிராம், ஆமாம் 4 கிராமோ 4 கிராம் எவ்வளோ சம்திங் பார்த்தோம்னு நினைக்கிறேன் ரேட்.
4 கிராம் பார்த்தோம்.
ஆனால் 21,000 தான் ஆனால் வந்தது இல்லையோ, 21 25 சம்திங் ஏதோ சம்திங் வந்துச்சு.
ஆமா, 22 25க்குள்ளதான் வந்துச்சு.
ஸோ அப்போது இது பண்ணணும்னு நினச்சது.
அரை பவுனு.
ஆனால் லைஃப்பில் தாலி நான் 3 வருஷம் கழிச்சு.
நான் எதிர்பார்க்கல, சற்றும் எதிர்பார்க்கல நீங்க வாங்கி தருவாங்கன்னு.
ஸோ இதை அவர்கிட்ட நான் சொல்லவே இல்லை. ஆக்சுவலாக நானே திடீர்னு எடுத்த முடிவு தான், சரி உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ வந்துட்டு வாங்கி கொடுக்கறதுக்கான நேரம் இன்னைக்கு தான் அமைஞ்சிருக்கு, அதனால தான் நான் வாங்கி கொடுக்குறேன். ஆனால் நான் இவங்ககிட்ட சொன்னது எப்படி தெரியுமில்ல, தாலி மட்டும் இல்லை, உனக்கு நான் தாலி வாங்கும்போது செயினும் சேர்ந்து வாங்கி தரேன் என்ன.
செயினோட வாங்கி தரேன்
பட் ஆனால் இது வந்துட்டு நான் இப்போ மறந்துட்டேன். இப்போ தான் சடனாக எனக்கே ஞாபகம் வருது, இப்படி தானே அவர்கிட்ட சொன்னோம் அப்படின்ற மாதிரி எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது.
அப்படிதான் சொன்னாங்க. செயினோட சேர்த்து வாங்கி தருவேன் நானு, அது வரைக்கும் வெயிட் பண்ணு அப்படின்னாங்க.
உனக்கு செயினோட சேர்த்து அப்படிதாங்க சொன்னேன். இதில் அந்த என்னமோ இவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி உருண்டை ஒன்று உருண்டை இருக்கும், அது என்னது தெரியாது, அது எதுமோ சம்திங் இந்த 2 சைட்லேயுமே இருக்கும்.
அது மாடல் அப்ப ஸ்டார்டிங் வந்து இப்ப வந்து சீப்பா போயிடுச்சு. அது வந்து
அந்த மாதிரி வேணும் இவங்க கேட்டாங்க. சரி என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன், ஆனால் கொஞ்சம் நாளைக்கு வெயிட் பண்ணு, நான் எப்போ நானாக வாங்கி தரணும் அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இவங்களும் வெயிட் பண்ணாங்க. பட் ஆனால் செயின் வாங்குறதுக்கு இப்போதைக்கு வசதி இல்லை, வழி இல்லை. தாலி வந்துட்டு எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு. இப்போ வந்துட்டு வசதியாக இருக்கானா அப்படின்ட்டா வசதியாலாம் இல்லை, பட் ஆனால் எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு. ஸோ ஒரு சின்னதாக எனக்கு ஒரு அமௌண்ட் வந்துச்சு. அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணேன்னு யோசித்தேன் நான். கடன் இருக்கிறது இருக்குது, கடன் அடைக்கணும் அடைக்கலாம், பட் ஆனால் சொந்தமாக வீட்டில் தங்கம் துளியுண்டு தங்கம் அப்படின்ற மாதிரி கூட நம்மகிட்ட கிடையாது.
கடன் இருக்கு.
ஸோ அதனால தான் நான் பார்த்தேன், சரி தாலி வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தாலி வாங்கி கொடுத்தேன். ஓகே தானே?
ஃபர்ஸ்ட் டைம் வாழ்க்கையில வாங்கினது ஃபர்ஸ்ட் தங்கம். நான்
ஆக்சுவலாக இந்த கடை நாங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு ரீசன் என்னென்னா, இப்போ ரீசன்ட் டைமில் வந்துட்டு நான் இந்த கடைக்கு வந்துட்டு 2 தடவை போயிட்டு வந்துட்டேன். இது 3வது தடவை. இந்த தாலி வாங்குறதுக்கு தான் நான் வந்துட்டு 3வது தடவை போயிருக்கேன். ஸோ அவங்களே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு எல்லாமே போட்டு ப்ரிப்பேராக தந்தாங்க. கட்டிட்டு அவங்க அதில் தாலியை
வரைக்கும் வரைக்கும் போட்டுக்கிறது வெறும் கயிறு தாங்க.
ஆக்சுவலாக அது மண் ஓ அதில் ஒரு கவரிங் கிடந்தது, அந்த கவரிங்கே கலட்டியாச்சு.
வெறும் கயிறு தான். அது ஆஸ்பத்திரி போகப்ப கழட்டி வச்சேன். அப்ப வெறும் கயிறை போட்டேன்.
கரெக்ட்.
அப்பதுல இருந்து இப்போ வரைக்கும் வெறும் கயிறா தான் கிடக்கு.
வெறுங்கயிறாக இருந்தது. இப்போ உனக்கு தங்கத்தில் வரும்னு இருந்திருக்கு, அதனால உனக்கு தங்கத்தில் வந்திருக்கு. ஸோ எல்லாருமே இந்த மாங்கல்யம் தந்து நானே நான் நம தீவன தெய்துனா. அதுக்கப்புறம் எனக்கு தெரியல, கரெக்டாக தான் வச்சுருக்கேங்க.
சரி,
இந்த பக்கம் தான் வந்து கட்டணுமா, எந்த பக்கம் இருந்தாலும் கட்டலாம், எங்களுக்கும் தெரியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு சாஸ்திரம் தெரியாது. நாங்க சாஸ்திரமே பக்கம் போறதில்ல.
ஸோ சரி ரைட்டு. எந்த ஹைட்டு வேணும்னு மட்டும் ஹைட்டை மட்டும் பார்த்து வச்சுக்கோ.
சரி, சூப்பர். ம்,
3 முடிச்சு நல்லா ஸ்ட்ராங்காக போட்டாச்சு.
Super, thank you.
Love you Alia சூப்பராக சொல்லுவா, I love you அப்படின்னு இப்படி I love you அப்படின்ட்டு.
ஆமா
ஸோ இப்போ போய் தங்கத்தை கூட்டு வரணும். நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம்.
ஆமா, ஆலியாவுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கினேன் நான்.
வந்தவொடனே நேராக வீட்டுக்கு வந்தோம். ஆமாங்க, ஆக்சுவலாக ஆலியாவுக்கு வந்துட்டு இவங்க சரி ஓகே, அதில் வாங்கினதுல ஒரு 1000 சம்திங் மிச்சம் இருந்தது.
அது இவங்க வாங்கல, நான் தான். இவங்க மட்டும் நாங்க இருந்துட்டு இருந்தாங்க. தங்கத்துக்கு
ஸோ தங்கத்துக்கு தங்கத்தில் எங்களால் வாங்க முடியல, அதனால் வந்துட்டு வெள்ளியில் வாங்கியிருக்கோம். ஆக்சுவலாக அந்த செயின் வந்துட்டு
எங்க பொண்ணுக்குன்னு நாங்க வாங்கின முதல் பொருள்.
ஆமாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட்டின் சிம்பிள் இருக்கும். அதில் வந்துட்டு ஹார்ட்டின் சிம்பிள் போட்டு ரெகுலர் யூஸ் போடுற மாதிரி இவளுக்கு இப்போதைக்கு காலத்தில் போட்டு விட்டுறணும். ஸோ நார்மலாக அவளுக்கு நான் எதுவுமே வாங்கி கொடுக்கவும் இல்லை. ஸோ நாங்கள் ஸோ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஆலியாவுக்கு வந்துட்டு செயின் எடுத்துக்கோங்க வெள்ளியில்.
நாங்க ரெண்டு பேருமே ஒண்ணுமே வாங்கி கொடுத்தது இல்ல ஆலியாக்குன்னு.
ஸோ எங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க. எங்கள் அம்மா வந்துட்டு பாப்பாவோட ஃபஸ்ட் டைம் அந்த இதுக்கேவும் ஒரு பவுனில் வந்துட்டு செயின் எடுத்து போட்டாங்க.
அம்மா அத்தை வந்து மொட்டைக்கு, ஆலியா மொட்டைக்கு வந்து ஒரு பவுன் செயின்.
ஸோ அது வீட்டில் இருக்குது.
ஆமா அத்தை.
பட் ஆனால் அது தங்கம் இல்லையா ஆனந்த் அப்படின்னு யாரும் கேட்டுறாதீங்க.
அடுத்து அது தங்கம் தான்.
நான் எனக்குன்னு என் பொண்டாட்டிக்கு செஞ்சதோ இல்லை என் பிள்ளைகளுக்கு அப்படின்ற மாதிரி உண்மை செய்யல. ஃபஸ்ட் டைம் வாங்கி கொடுத்தது.
இந்த தாலி ஃபர்ஸ்ட் டைம். ஃபர்ஸ்ட் ஒரு மூக்குத்தி, செகண்ட் ரெண்டாவது தாலி.
ஆமாம், நான் ஆலியாவுக்கு வாங்கின முதல் இது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு எங்களுக்கு மேரேஜ் நாள் மாதிரி, அதனால் விஷ் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, லவ் you all.
இப்பதான் மேரேஜ் நாள் சொல்லி ஆஸ்பத்திரி பொண்ணு ஞாபகம் தான் வருது எனக்கு.
எல்லாருமே பாருங்க. ஆமாம், கல்யாண நாள் அதுவுமா ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம் நாங்கள்.
கல்யாண நாள் இந்த வருஷம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம்.
அந்த 15 நாள் அட்மிட்டாக இருந்தப்போ அப்போதும்
அப்ப அட்மிஷன் போடுறதுக்கு அன்னைக்கு தான் போனோம். அஞ்சு கோடி அம்மா கல்யாண நாள் அன்னைக்கு தான் 5 கோடி இறங்கியிருக்கு, அட்மிஷன் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அட்மிட் ஆனேன்.
கல்யாண நாள் அன்றைக்கா போனோம். சாரிங்க, எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால் டக்கு டக்குன்னு நான் மறந்துடுவேன். ஸோ எனிவே நெக்ஸ்ட் விளாக் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் எல்லாருமே பத்திரமா சேஃபாக இருங்க.
பாய்.
பாய்.